சென்னை புத்தக கண்காட்சியை டிசம்பர் இறுதியில் நடத்த ஆலோசிக்கப்பட்டு வருவதாக தென்னிந்திய புத்தக பதிப்பாளர் மற்றும் விற்பனையாளர் சங்கத்தினர் பேட்டி. முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதியின் புத்தகங்கள் நாட்டுடைமை ஆக்கப்பட்டதைத் தொடர்ந்து முதல்வர் மு க ஸ்டாலினை சென்னை தலைமை செயலகத்தில் சந்தித்து நன்றி தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து சென்னை ராயப்பேட்டை ஒய் எம் சி ஏ மைதானத்தில் தென்னிந்திய புத்தக பதிப்பாளர் மற்றும் விற்பனையாளர் சங்கத்தினர் செய்தியாளர்களை சந்தித்தனர். தலைவர் சேது சொக்கலிங்கம், செயலாளர் முருகன் உள்ளிட்டோர் ராயப்பேட்டையில் உள்ள ஒய் எம் சி ஏ மைதானத்தில் கூட்டாக பத்திரிகையாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய அவர்கள், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் புத்தகங்களை நாட்டுடைமை ஆக்கப்பட்டது என்பதை மகிழ்வோடு அறிவிக்கிறோம். அதற்காக முதல்வருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். பொற்கிளி விருதுக்காக முன்னாள் முதல்வர் கருணாநிதி கொடுத்த ஒரு கோடி ரூபாயில் இப்போது வரை நூறு பேருக்கு பொற்கிளி விருது கொடுக்கப்பட்டுள்ளது. இன்று காலையில் தமிழ்நாடு முதலமைச்சரை சந்தித்து வாழ்த்து கூறினோம். முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் படைப்புகள் கடைக்கோடி வாசகையும் சென்றடைய வேண்டும் என்பது முதல்வரின் நோக்கமாக உள்ளது. இனிமேல் அந்த புத்தகங்கள் எல்லாரும் வாங்கி பயன்பட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. இதற்கான உரிமை தொகையை முதல்வர் பெற்றுக் கொள்ளவில்லை. வேறு சில புத்தகங்களையும் நாட்டுடைமையாக்குவதற்காக முதல்வரிடம் கோரிக்கை வைத்துள்ளோம். தமிழக முதல்வர் இது குறித்து ஆவணம் செய்வதாக கூறியுள்ளார். நான்கு வருடங்களாக அரசு நூலகங்களுக்கு புத்தகங்கள் வாங்காமல் உள்ளது குறித்து முதல்வரிடம் கோரிக்கை வைத்துள்ளோம். கூடிய விரைவில் நூலகங்களுக்கு புத்தகங்களை கொள்முதல் செய்ய அரசு உரிய நடவடிக்கை எடுத்து வருவதாக தெரிவித்துள்ளார்.
நாங்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தோம். அவர்கள் மிகவும் சந்தோஷமடைந்தார்கள். காரணம் என்னவென்றால், இந்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய நூல்கள் கடைக்கோடி வாசகர்களுக்கு சென்றடைய வேண்டும் என்பது நமது தமிழ்நாடு முதலமைச்சருடைய நோக்கமாக இருந்திருக்கு.
மக்களுக்கு
எனவே அதை சென்றடைய வேண்டும். இனிமேல் அந்த புத்தகங்கள் பரவலாக எல்லோரும் வாங்கி பயன்பெற வேண்டிய சூழ்நிலையில் இந்த ஏற்படுத்தப்பட்டுள்ளது. எனவே எந்தவித தமிழ்நாடு அரசினுடைய நிதியை கூட நமது தமிழ்நாடு முதலமைச்சர் பெறாமல் அதை முழுவதும் நாட்டுடைமையாக்கப்பட்டுள்ளது. எங்கள் பதிப்பாளர்களுடைய பெரிய சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த இதோட வாழ்த்துக்கள் சொல்லி செய்தியோட போய் நேரடியாக போய் செய்தியையும் இந்த தகவலை லெட்டராகவும் கடிதமாகவும் நாங்கள் வழங்கியிருக்கோம். பப்பாசி சார்பாக வழங்கியிருக்கோம். அதாவது நூலை இது பதிப்பாளர்களுடைய சிரமங்கள் எல்லா தகவலையும் அவங்கள்ட்ட மறுபடியும் சொல்லியிருக்கோம் கடிதமாக கொடுத்து.
நேர முதலமைச்சர் கடிதம் மூலம் கொடுத்துருக்கோம்.
என்னங்க, அதான் அவங்க இப்ப அந்த சிரமத்தை எல்லாம் தமிழ்நாடு முதலமைச்சர் கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கிட்டு வர்றாங்க. இல்ல இல்ல புத்தகங்கள் முன்பு வந்து நூலகத்துறையில நான்கு ஆண்டுகளாக கொள்முதல் இல்லாம இருந்தது. அதை இப்ப முதலமைச்சர் வந்து முன்னெடுப்பு எடுத்திருக்காங்க. அதை வந்து ஸ்பெசிமென் எடுத்து அதை வாங்கி இப்ப கூடிய விரைவில் ஆர்டர் இது எல்லாருக்கும் போடுவதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதை இன்னமும் வேக இது
மாதிரி பிரதிகள்லாம் வாங்கியிருக்காங்க, ப்ராசஸ் ஆகிக்கிட்டு இருக்கு.
வாங்கியிருக்காங்க.
அது
இன்னமும் சீக்கிரமா அதை கொடுக்கணும், பதிப்பாளர்கள் பயன்பெறணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். சரி, அது நம்ம சீக்கிரமா செய்யறதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம்.
மூன்று ஆண்டு நாலு ஆண்டுக்கு முன்னாடி ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பதிப்பகங்களுக்கு ஆணை வழங்கப்பட்டிருக்கிறது. அதுல ஒரு சிலர் நீங்க குறிப்பிடாம நாலஞ்சு பேருக்கு அதிகமா வாங்கியிருக்கலாம். அது வந்து நமக்கு அது அந்த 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 குளறுபடியெல்லாம் கலை தெரியணும் தான் நமது முதல்வர் என்ன சொல்லியிருக்காரு. போன மூணு வருஷம் முன்னாடி புக்க புத்தக கண்காட்சி ஆரம்பிக்கும் போது பல குளறுபடிகள் இருக்குது. அதாவது சரி செய்த பின்பு நூலக ஆணை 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 ஒளிவு மறைவென்று வெளிப்படைத்தன்மையா ஆணை பிறப்பிக்கப்படும் சொல்லியிருக்காங்க.
சரி,
அதுக்கு உண்டான சாஃப்ட்வேர் எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ மூணு மாசம் கூட ஆர்டர் போடுறதா இருந்தது. இப்போ அந்த சாஃப்ட்வேர்ல எல்லாம் ரெடி பண்றதுனால சில இந்த இப்போ ஃபர்ஸ்ட் டைம் இல்லையா அவங்களுக்கு, அதனால அது சில பிரச்சனைகள் இருக்கிறதுனால இப்போ உடனடியாக இந்த இந்த செப்டம்பர் அக்டோபர் மாசத்துக்குள்ள முதல் ஆர்டர் ரிலீஸ் பண்றதா வாக்கு கொடுத்துருக்காங்க.
இயக்குனர்
அது விஷயமா பல முறை நம்ம கல்வி அமைச்சரையும் எஜுகேஷன் செக்ரட்டரி எல்லாரும் பார்த்துருக்கிறோம். முதலமைச்சர் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இன்னைக்கு தான் கிடைச்சது. அவர்கிட்டயும் லெட்டர் கொடுத்துருக்கோம். இதை தவிர வந்து புத்தக பூங்கா விஷயமாவும் கேட்டிருக்கிறோம். எல்லாம் செய்ய சரி செய்யதான் சொல்லியிருக்காருங்க.
இயக்குனர் இடையில மாத்திருக்காங்க. அது இயக்குனர் போடல, போட்டா.
மேலும் பதிப்பாளர்கள் சந்திக்கும் சிக்கல்களையும் முதல்வரிடம் கோரிக்கைகளாக முன்வைத்துள்ளோம். புத்தக பூங்கா குறித்தும் முதல்வரிடம் பேசியுள்ளோம். நூலகங்களுக்கு புத்தகங்களை வழங்கியதில் சில முறைகேடுகள் நடைபெற்றதில் எதுவும் செய்ய முடியாது. உலகம் முழுவதும் புத்தக திருவிழாக்களில் புத்தக விற்பனை குறைந்துள்ளது. காரணம் தொழில்நுட்பம் வளர்ந்துள்ளதால் இந்த பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. மற்ற மாவட்டங்களில் புத்தக கண்காட்சியில் நடப்பதால் சென்னை புத்தக திருவிழாவின் முக்கியத்துவம் குறைந்துவிட்டது என்று சொல்ல முடியாது. ஒவ்வொரு வருடமும் புத்தக கண்காட்சியில் பதிப்பாளர்கள் நிறைய அரங்குகளை கேட்பதால் சில பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. அவர்களுக்கு போதுமான அரங்குகளை ஒதுக்குவதில் சிரமங்கள் இருக்கின்றது. வாசகர்கள் தொடர்ச்சியாக எப்போது சென்னை புத்தக திருவிழா வரும் என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றனர். ஜனவரி மாதத்தில் புத்தக கண்காட்சி நடத்துவதால் பொதுமக்கள் பொங்கல் விடுமுறைக்காக சொந்த ஊர்களுக்கு சென்று விடுவதால் விற்பனை பாதிக்கப்படுகின்றது. இதனை தவிர்க்க டிசம்பர் மாத இறுதியில் புத்தக கண்காட்சி நடத்த செயற்குழுவில் ஆலோசிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இது குறித்து செயற்குழுவிலும் பொதுக்குழுவிலும் பேசி இறுதி முடிவு அறிவிக்கப்படும். டிசம்பர் மாதம் மழைக்காலமாக இருந்தாலும் இதற்கு முன்பாகவும் டிசம்பர் மாதத்தில் புத்தக கண்காட்சி நடைபெற்றுள்ளதால் பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தாது என்றும் கூறினார்.